ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். இங்கே கோர்ட்டில் ராகவிட்ட விசாரிக்கிறாங்க, உங்கள் தரப்பில் என்னப்பா சொல்கிறீங்கன்னு. நான் இந்த தப்பை சத்தியமாக செய்யவே இல்லை, என் குடும்பத்துக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. இந்த குடும்பத்தில் நாட்டில் பெண்களுக்கான அவதூறுகள் எவ்வளோ நடக்குது, அதுக்கு மூல காரணமே இதுதான். இதை வச்சு நான் எப்படிங்க பண்ண முடியும்? நான் உண்மையான நல்லவனாக தான் வாழ்ந்துட்டுருக்கேன். எனக்கு நீங்கள் தண்டனை கொடுத்தீங்கன்னா உண்மையான குற்றவாளி தப்பிச்சிருவான், அவன் இன்னும் எவ்வளவு தவறு செய்ய இருப்பான். அதனால் நீங்கள் தான் பார்க்கணும், பார்த்து செய்யணும் அப்படின்னு ராகவ் சொல்ல, உடனே எதிர்த்து அந்த வக்கீல் என்ன பண்ணுறாங்க, வக்கீல் தான் தான் வாத திறமையை காமிப்பாங்களே, என்னங்க ஒரு ஒரு நாடகத்தை மாட்டிக்கிட்டா இப்படிலாம் சொல்லணும்னு நடிக்கிறாரு, இதெல்லாம் நம்பிடாதீங்க அப்படிங்கிறாங்க. இவர் எவ்வளோ பெரிய துரோகம் பண்ணியிருக்காரு நாட்டு மக்களுக்கு, நீங்கள் கண்டிப்பாக தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லையில இங்கே பார்த்தீங்கன்னா கரெக்டாக அபி வந்துடுறாங்க. வந்த கையோட நான் ஒரு ஆதாரம் கொண்டாந்துருக்கேன் அப்படின்னு சொல்லி ஆதாரத்தை கொடுக்குறாங்க. அது என்ன ஆதாரம்னா, அந்த மித்திரனை பார்த்தீங்கன்னா விவேக் வந்து ஷூட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் நான் சாக போகிறேன், நான் வாக்குமூலம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குமூலம் கொடுக்குறாங்க. அங்கே தேடி போயிடுறாங்க இல்லையா, அனு, அபி, ஆகாஷ் மூணு பேரும் போய் அதை பார்த்து அந்த வாக்குமூலமும் எடுக்கிறாங்க. என் பொண்ணை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாக்குமூலம் கொடுத்துட்றாங்க. ஆம்புலன்ஸுக்கும் கால் பண்ணி கொண்டு போயிடுறாங்க அந்த மித்திரனை. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த எல்லாமே வீடியோவில் இருக்குது, அந்த மொபைலில் பார்த்தோன்னா அதையும் வாத திறமையில் என்னம்மா வாதாடுறாங்க வக்கீல். இதில் இதை வச்சு எப்படிங்க நம்ம சொல்ல முடியும்? இவங்க செட் பண்ண ஆளாக கூட இருக்கலாம், இவங்களே ஒரு ஆளாக சூட் பண்ணிட்டு கூட இப்படி பண்ணிட்டு வந்திருக்கலாம். ஸோ இறக்கும் தருவாயில் சொன்னால் நம்புவோமே அப்படின்னு அவங்களே கெஸ் பண்ணியிருக்கலாம். தப்பு பண்ணுறவங்க என்னென்ன மூளை யூஸ் பண்ணுவாங்க தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா முரளி அவங்க மாமியார் என்னடா ராகவ் வக்கீலை விட பேசுகிறான், நீ வக்கீலா அவன் வக்கீலா அப்படிங்கிற, விடுங்கத்த பேசிட்டு போட்டோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் அபியை பார்த்தோன்னே முரளி வந்துட்டு என்ன இவ என்ன சும்மாவே கிடக்க மாட்டாளா, என்னடா உன் ஆள் இப்படி பண்ணுறா அப்படின்னு மாமியார் மருமைன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஆதாரம்லாம் போய் இது வந்து ஜோடிச்சிருக்காங்க, எதுவுமே செல்லாது அப்படின்றாங்க வக்கீல் வந்துட்டு. நீதிபதி வந்துட்டு ஆமாங்க உங்களுக்கு உண்டான வந்து சாட்சியங்கள் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் தீர்ப்பு சொல்ல போகிறாங்க. இங்கே ராகவ் தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லையிலே ஒரு நிமிஷம் இருங்க அப்படிங்கிறாங்க அபி. என்னம்மா அப்படிங்கல டக்குன்னு அந்த மித்திரனோட பொண்ணை கூப்பிட்றாங்க. அந்த பொண்ணு வந்துடுறாங்க. வந்த கையோட என்னம்மா அப்படிங்கல, ஏங்கய்யா எங்க ஒரு குற்றவாளியை குற்றவாளின்னு சொல்லாமல் சொல்கிறாங்க, அதை நம்பாமல் ஒரு நிரபராதியை தூக்கில் போட போறீங்களே, அப்படி தண்டனை கொடுக்க போறீங்களே அப்படின்னு அந்த பொண்ணு வந்து சொல்லுது. எதா இருந்தாலும் கூண்டில் வந்து சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அபி அபி அந்த கூண்டை விட்டு இறங்கினதுக்கப்புறம் அந்த பொண்ணு மேலே வந்து நிற்கிறாங்க. சொல்லுமா என்ன சொல்ல போறீங்க அப்படிங்கல, அந்த இறந்து போயிட்டா சொல்கிறீங்களே மித்திரன் அவரோட பொண்ணு தான் நான் அப்படிங்கிறாங்க. நான் சொல்கிறேங்க, இப்போ நான் உயிரோட தானே இருக்கேன், எங்களை கொலை பண்ண பார்த்தது அந்த விவேக் தான், அவங்ககிட்ட இருந்து காப்பாற்றினது இந்த மூணு பேர் தான், அதுக்கு நான் சாட்சி அப்படிங்கிறாங்க. எல்லாமே பண்ணது அந்த விவேக் தான் அப்படிங்கல, எப்படிங்க இதை நம்ப முடியும், இந்த பொண்ணையும் கூட மிரட்டி சொல்லியிருக்கலாமே அப்படின்னு அந்த வக்கீல் தன்னோட வாத திறமையை செம்மையாக காமிக்கிறாங்க. கெட்டதுக்கு போய் ஏன் இப்படி ஒரு வாதாடுறாங்கன்னு தான் தெரியல, நல்ல விஷயத்துக்கு வாதாடினா நல்லது, கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கிட்ட நீதிபதி கேட்குறாங்க, ஆமாம்மா அவங்க சொல்கிறது சரிதானே, உங்களை ஏதாவது மிரட்டுனாங்களா? என்ன ஏங்க மிரட்டணும், எங்களை காப்பாற்றி நான் இன்றைக்கி உயிரோடு இருக்க காரணமே இவங்க தான் அப்படிங்கிறாங்க. இப்படி நீங்கள் நம்ப மாட்டீங்கன்னு தெரியும், இந்தாங்க எங்கள் மொ எங்கள் அப்பாவோட மொபைல் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அந்த மொபைலை வாங்கி பார்க்குறாங்க நீதிபதி. எங்கள் அப்பா கிட்ட நான் தான் ஐடியா சொன்னேன், எப்போவுமே யாரையுமே எழுதலை நம்பிடாதீங்க, அவங்ககிட்ட இருக்க ஒரு பிடியை நம்மக்கிட்ட இருக்கணும்ப்பா, நீங்கள் மொபைலில் வீடியோ எடுத்து வச்சுருங்க அந்த விவேக் பேசுனதுன்னு.
நான் சொன்னதுனால எங்கள் அப்பா அன்னைக்கு எடுத்து வச்சார், அந்த வீடியோ பாருங்கள் அப்படிங்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த மித்ரனும் விவேக்கும் பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள் மித்ரன், நீங்கள் போய் அந்த இதை கொடுக்குறீங்க, கொடுத்துட்டு ராகவ் மேலே பழி வரணும், அவன் எனக்கு பிஸ்னஸ் எதிரியாக வந்துட்டுருக்கான், அவனை ஒழிச்சு கட்டணும்னா இது வெளியில் வர முடியாத அளவுக்கு இதில் தீர்த்து கட்டணும், இந்த இதை அவங்க இதில் பொருளை கொண்டு போய் சேர்த்துருங்க எப்படியாவது, அவன் தம்பி ஒரு கேனை இருக்கேன், அவன்கிட்ட சொல்லி ராகவ் சம்மதிக்க மாட்டான், அதனால் அவன் தம்பிக்கிட்ட சொல்லி இந்த பிஸ்னஸை தச்சு கொடுக்க சொல்லி எப்படியாவது ஒத்துக்க வச்சு அப்படியே அந்த துணிகளோட துணியை அந்த போதை பொருள்லையும் வச்சிரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை பார்த்து அப்படியே வீடியோவில் எடுத்துருது. கண்டிப்பாக நீ இதுலேருந்து தப்பிச்சு போயிடணும், நீ இதில் மாட்டிக்க கூடாது, இந்த ராகவ் தான் பண்ணான்னு எல்லாத்தையுமே அவன் நிரூபிச்சுற வரைக்கும் நீங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாம் அந்த மித்ரனோட அந்த விவேகோட பேசினதை மித்ரன் வந்து கரெக்டாக அந்த மொபைல்லேருந்து ஷூட் பண்ணி வச்சுருக்காங்க. போதுமாங்கய்யா, இதை விட என்னங்கம்மா வேணும், எங்கள் அப்பாவும் அவனும் பேசுனதை எடுத்திருக்காங்க, இந்த விவேக் தான் எல்லாத்துக்கும் காரணம், தயவு செஞ்சு இதை நம்புங்க, இது கடைசி ஆயுதமாக நான் அதை பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்னங்க இதுக்கு மேலே என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு அந்த வக்கீலை பார்த்து நீதிபதி கேட்குறாங்க. நீதிபதியால் ஒன்றுமே பண்ண முடியல. இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும், அந்த மித்ரனை அந்த விவேக்கை உடனே அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு நீதிபதி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ராகவை பார்த்து, ராகவ் உங்களை வந்து நாங்கள் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம், நாங்கள் மன்னிச்சுக்கிறோம், அந்த கோர்ட்டு வந்து வருத்தம் தெரிவிக்குது, உங்களை நாங்கள் விடுதலை செய்கிறோம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படி இந்த மாதிரி நீங்கள் கொண்டு கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு சொல்லி ஆகாஷ் எல்லாம் பார்க்குறாங்க, பேசுகிறாங்க. எல்லாம் அந்த பொண்ணை பார்த்து ரொம்ப thanks சொல்கிறாங்க. அப்போ தான் அபியும் அவங்க பொண்ணும் பேசுனதை காமிக்கிறாங்க. என்ன பேசுகிறாங்கன்னா, அபி இருந்துட்டு கண்டிப்பாக இந்த ஆதாரத்தோடு நாங்கள் போகிறோம், ஆனாலும் அங்கே கோர்ட்டில் வாதாடிடுவாங்க, இதெல்லாம் பொய்ன்னு, நீ வந்து தான் உண்மையை சொல்லணும், சொல்லுவியா அப்படிங்கல. கண்டிப்பாக நான் சொல்கிறேன்க்கா, இதை விட நான் வந்து சொன்னால் கூட நம்ப மாட்டாங்க, எங்கள் அப்பாவோட மொபைலில் அந்த விவேக்கோட பேசின வீடியோ இருக்குது, இங்கே பாருங்க அப்படிங்கிறாங்க. இதை வந்து நீ கடைசியாக காமிச்சிருமா நம்பாத பட்சத்தில் அப்படின்னு சொல்லி அபி தான் ஐடியா பண்ணி சொல்லிடுறாங்க. அதே மாதிரி அந்த பொண்ணு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் தெரிஞ்சோன்னே ராகவ் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படியே ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க ராகவும் அபியும். அப்படியே முரளி செம்ம காண்டாராம், ஐயோ எல்லாம் முடிஞ்சிருச்சு, ராகவ் உள்ளுக்க போயிடுவேன், அந்த அபிச்சலத்தை நம்ம லவட்டிட்டு போயிடலான்னு பார்த்தா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு வந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த மித்ரனோட பொண்ணு வந்து ராகவ் பார்க்குறாங்க. சார் உண்மையிலே நீங்கள் கொடுத்து வச்சவங்க சார், இந்த அபி மேடம் மாதிரி உங்களுக்கு கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா மற்ற லேடிஸாக இருந்தால் இந்நேரம் அழுதுட்டு புலம்பிட்டு வீட்டில் தான் இருப்பாங்க, யாருமே பண்ண முடியாத காரியத்தை அவங்க பண்ணியிருக்காங்க. உங்களுக்காக எப்படி தெரியுமா பாடுபட்டு துடிச்சாங்க, ஐடியா பண்ணி மூளையை யூஸ் பண்ணி என்னையும் வர வச்சாங்க தெரியுமா, இப்போ நான் மட்டும் வரலைன்னா உங்களுக்கு தீர்ப்பு தானே சொல்லியிருப்பாங்க. ஆமாம்மா அப்படின்னு ராகவ் சொல்கிறாங்க. பாட்டியிலேருந்து அஞ்சலிலேருந்து எல்லாரும் அந்த பொண்ணை பார்த்து ரொம்ப thanks சொல்கிறாங்க. எனக்கு thanks சொல்கிறது இருக்கட்டுங்க, இதுக்கு காரணமே அபி மேடம் தான், அந்த அவங்களுக்கு thanks சொல்லுங்க அப்படிங்கிறாங்க, அவங்களுக்கு நன்றி கடன் படுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பாவும் போயிட்டா நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படிங்கிற ராகவ் சொல்கிறாங்க. நீ கவலையப்படாதம்மா, உனக்கு என் ஆஃபீஸ்லேயே உனக்கு என் கம்பெனியில் உனக்கு வேலை போட்டு தர்றேன், நீ வந்து தைரியமாக நீ எங்கள் கூட இரு, நாங்கள் இருக்கோம் உனக்கு ஃபுல் சப்போர்ட்டாக, உனக்கு ஒரு அண்ணன் இருக்கான்னு நினச்சிக்கோ அப்படிங்கிறாங்க ராகவ். ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா அப்படின்னு அந்த பொண்ணு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் முரளி செம்ம காண்டாறாரு, என்ன பண்ணுறதுன்னு புரியலை. போலீஸுக்கு தகவல் சொல்லிட்டு அறிவிச்சிடுறாங்க, நீங்கள் கண்டிப்பாக விவேகனை ஒரு நாள் அரெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு நீதிபதி சொன்னதுனால போலீஸு தலையை தொங்க போட்டுக்கிறது. அதுக்கப்புறம் ராகவ் அபியும் சந்தோஷமாக வீட்டுக்கு கிளம்பி வர்றாங்க.
அபி வீட்டுக்குள்ள வந்தவொடனே கட்டி பிடிச்சிக்கிறாரு. சாரி அபி, உன்னை நான் தப்பாக புரிஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சுக்கோ, ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி எல்லாரும் இருக்கையில ஹால்லே வச்சு கட்டி வச்சு கட்டி பிடிச்சிடுறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. முரளி மட்டும் செம்ம காண்டாகிறாங்க. அந்த மாமியாலும் வயிறு எரியுது. மற்றபடி மற்ற பாட்டி அஞ்சலி, அவங்க அனு, ஏன் ஆகாஷ் அப்பா கூட ரொம்ப சந்தோஷப்படுறாரு அவங்க கட்டி பிடிக்கிறத பார்த்துட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.